மாவீரன் மனோகரன், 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 மாவீரன் மனோகரன்.
மயக்கத்தால் இந்த மறவர் பூமியின் மானத்தையே வாங்கிவிட்டான். அவமான சின்னம். அவளோடு அரசர், அதுவும் அவை கிடத்தில்.
அமைச்சரே, என்ன இங்கே முணுமுணுப்பு?
இது என்ன சத்தியசேகரே? பெண்மீன் இருக்க வேண்டிய இடத்தில் மின்மீன். மனோகரா, தாயின் கட்டளை.
புதல்வா, நினைவிருக்கிறதா? போரில் ஜெயித்த பிறகே வெற்றி மாலை அணிவேன் என்றாயே. இதோ என் கண்மணிக்கு நான் சூட்டும் வாகை மாலை.
வெற்றி மாலை உன் கையா? தாயின் சொல் தட்டிவிடாது. ஆமா மனோகரா. அம்மா.
மனோகரா, என்ன நடந்தது?
என்ன நடக்க வேண்டும் என்று எண்ணி என் கைகளை கட்டி போட்டீர்களோ அது நடந்தது. அம்மா, இப்படி பயங்கரமாக கட்டளை இடுவீர்கள் என்று முன்பே தெரிந்திருந்தால் முத்து விஜயரை கொன்று படைவீரர் பலரின் உயிரை தந்து அந்த பாதையை அமர்வதற்காக சிம்மாசனத்தை கொண்டு வந்திருக்கவே மாட்டேன். நீங்கள் அமர வேண்டிய சிம்மாசனத்தில் அவளா? அதற்காக ஒரு படையெடுப்பா?
படையெடுப்பால் வந்த பயன்தானே இந்த பைங்கிளி. இதை நினைத்து அதை மறந்துவிடு மனோகரா. விஜயா, உன் கணவனை சாந்தப்படுத்து.
வசந்தா, வசந்தா எங்க போயிட்டான்? வசந்தா, வசந்தா எங்க போயிட்டான்? அம்மா, இந்த மருந்து சாப்பிடு. சாப்பிடு. வைத்தியா, இந்த மருந்துக்கு பேர் என்ன? சுயபுத்தி சோரம். இது எதுல தயார் செய்தது? திராட்சை, தேன், கற்கண்டு, சர்க்கரை எல்லாத்தையும் சேர்த்து தயார் செய்தது. அப்ப கசக்குமா? கொஞ்சம் புளிக்கும். ஏன்னா ரெண்டு மிளகாயும் சேர்த்துருக்கேன். வைத்தியா, எனக்கு என்ன வியாதிடா? தீராத வியாதி. அதான பார்த்தேன், எல்லாரும் எனக்கு பைத்தியம் பைத்தியங்கிறாங்களே.
மகாராஜா.
ஆ, ஆடி வரும் அழகுமயிலே, அருகில் வா.
என்ன பாரு அழக பாரு கண்ணாலே, பாரு கண்ணாலே, எங்கப்பா போல இருப்பேன் பாரு பின்னாலே, எங்கப்பா போல இருப்பேன் பாரு பின்னாலே.
ஏமா நான் அழகா இல்ல?
உனக்கு என்னடா ராஜ விக்கிரகம்?
சர்வா, அப்ப நானும் அண்ணாத்த மாதிரிதான். மனோகரன் வசந்த, வசந்த மனோகரன். புறப்படுங்க புறப்படுங்க, வாங்க.
பொம்பளதானா நீ பொம்பளதானா, கோடி உனக்கு கோடி கோடி புண்ணியமா போகட்டும் சொல்லு. பொம்பளதானா நீ பொம்பளதானா.
அட கண்ணுங்கட்டு போச்சா உனக்கு கண்ணுங்கட்டு போச்சா? கல்லு போல எதுக்க நிக்கிற கட்டழகிய பாத்தும் கூட, கல்லு போல எதுக்க நிக்கிற கட்டழகிய பாத்தும் கூட கண்ணுங்கட்டு போச்சா உனக்கு கண்ணுங்கட்டு போச்சா?
ஏண்டி அம்மா உனக்கு வயசு எத்தனையாச்சு?
இந்த மாசி தீர்ந்ததுன்னா 25ஆச்சு. வாரும் வசந்தரே வாங்க மகாராஜரே, வாரும் வசந்தரே வாங்க மகாராஜரே.
மாட்டேண்டி வம்பு பண்ணாதீங்கோ,
உங்க திறந்து அப்படி சொல்லாதீங்கோ.
நான் மாட்டேண்டி வம்பு பண்ணாதீங்கோ,
உங்க வாய திறந்து அப்படி சொல்லாதீங்கோ.
நான் மாட்டேன்.
விடமாட்டேன்.
மாட்டோம், நாங்க அடிப்போம்.
அழுவேன். அம்மா,
அது சும்மா. வாரும் வசந்தரே, வாங்க மகராஜரே. மன்மதாடு மஞ்சள் நீரு மாப்பிள்ளை போல வந்துட்டாரு.
என்னிடத்தில் ஏண்டி இந்த தகராறு?
கிச்சு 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 கிச்சு.
கும்பிடமுங்க. முன்னொரு காலத்தில் முக்கண்ணனாகிய பரமசிவன் தவத்தை கெடுக்க 33 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிகளும் மன்மதனை ஏவி விட்டாங்க.
ஆமா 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 ஆமா
அப்போது மன்மதனானவன் ஆளாளி முற சொல்லிக்க
ஆமா முரசொலிக்க,
அழகு சந்திரன் குடை துலங்க
ஆமா குடை துலங்க,
செலான செலான கொடி துலங்க
ஆமா கொடி துலங்க,
சேயிழையார் சேனை சூழ.
ஆமா சேனை சூழ,
இப்படியாகத்தானே மன்மதன் கிளிப்பறி பூட்டிய தென்றல் தேரில் ஏறிக்கொண்டு ஈசன் தவஞ்செய்யும் இடத்துக்கு வந்தான்.
ஆமா ஆமா
வந்து கரும்பு இல்ல கரந்தன்னிலே காமராஜன் எடுத்தார்.
ஆமா காமராஜன் எடுத்தான்.
அதில் சுரும்பு நாண ஏத்தி முல்லை அரும்பு பாணம் தொடுத்தார்.
தினதந்தினா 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 தினனா தின தினதந்தினா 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 தினனா.
நிறைஞ்ச தவம் கலைஞ்சி ஈசன் நெத்தி கண்ணு திறந்தார்.
ஆமா நெத்தி கண்ணை திறந்தா.
அப்போ நின்ற மதன் சாம்பலாக நிலத்தில் வீழ்ந்து எரிந்தார்.
அப்போ நின்ற மதன் சாம்பலாக நிலத்தில் விழுந்து எரிந்தான்.
இந்த விதமாகத்தானே மன்மதன் எரிஞ்ச சங்கதி வாயுதேவனால் அண்ட சராசரங்களுக்கு அறிவிக்கப்பட்டது.
ஆமா ஆமா ஆமா
ரதிதேவிக்கும் தெரிந்தது. தெரிந்த உடனே ஆஹா ஐயோ நான் என்ன செய்வேன், ஆறு மத்த பாவியானேன், குய்யோ முறையோ வந்து குட்டி கரணம் போட்டு வாய விட்டு பட்டமிட்டு மாரடிச்சா மாலை எடுத்தா.
ஆமா பிராணநாதா பிராணநாதா கூக்குரலிட்டாள், குதி குதிச்சா, கத்தினா, சுத்தினா, மண்டை உடைச்சா, தாலி அறுத்தா. ஐயோ ஆமா
இப்படி புரண்டழுதாள். பிரம்மாவுடன் சென்று தாலி பிச்சை கேட்டாள்.
ஆமா
நடக்கல. இந்திரங்கிட்ட போனா, நாரதர் கிட்ட போனா, சந்திரங்கிட்ட போனா, சகல தேவர்கிட்டையும் போனா, வேலையாகல.
ஆமா ஆமா ஆமா. ஓஹோ ஆஹா
கடைசியில வைகுந்த வாசங்கிட்ட போனா. போய் மாமான்னா அவர் ஏமான்னாரு. என் புருஷன் இல்லையே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா, மருமகளே நான் இருக்கேன், கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி, ஓம் புருஷன் உன் கண்ணுக்கு மட்டும் தெரிவா, உலகத்தார் கண்ணுக்கு தெரிய மாட்டான் என்று வரம் கொடுத்தார்.
ஆமா ஆமா.
அவங்களும் சந்தோஷமா வாழ்றாங்க. அப்பேற்பட்ட
மதனுரதியும் பவனி வரும் விழா, கொண்டாடும் விழா, வசந்த விழா, வசந்த திருவிழா.
மனோகரா, நீ விழாவுக்கு போகவில்லை? வருடத்திற்கு ஒரு திருநாள், போய் வாருங்கள். போய் வா.
காதல் கொண்டாடுகிறார் எல்லோரும், காதல் கொண்டாடுகிறார் எல்லோரும். காவினில் காமன் திருநாளில் ஆண் பெண், காவினில் காமன் திருநாளில் ஆண் பெண் காதல் கொண்டாடுகிறார், காதல் கொண்டாடுகிறார். சீதள மாமல செண்டுகள் வீசி, சீதள மாமல செண்டுகள் வீசி, சிங்காரமாய் மகிழ்வோடு பேசி, சிங்காரமாய் மகிழ்வோடு பேசி, காதல் கொண்டாடுகிறார், காதல் கொண்டாடுகிறார். வசந்த மாமலர் மாலை இது வளர்க்கும் சதிபதி மாலை, வசந்த மாமலர் மாலை இது வளர்க்கும் சதிபதி மாலை. இசைந்த நேரம் இது நன்மாலையே, மிக இன்பம் தங்கும் நமதன்பும் பொங்கும். இசைந்த நேரம் இது நன்மாலையே, மிக இன்பம் தங்கும் நமதன்பும் பொங்கும். ஒசிந்திடும் தோகை மயிலன ஆடி, ஒசிந்திடும் தோகை மயிலன ஆடி, ஒண்டொடியார் உறவோடு பாடி, கொண்டொடியார் உறவோடு பாடி, காதல் கொண்டாடுகிறார் எல்லோரும். காவினில் காமன் திருநாளில் ஆண் பெண் காதல் கொண்டாடுகிறார், காதல் கொண்டாடுகிறார்.
இந்த அன்பு மாறவே மாறாதே.
இது என்ன கேள்வி விஜயா?
இல்லை, நீங்களும் மாமாவை போல் ஒரு வசந்த சேனையின்.
வசந்த சேனை, அவள் பெயரையே என்னிடம் உச்சரிக்காதே. என் தாய் இருக்க வேண்டிய இடத்தில் அந்த நாய் தணலி வீழ்ந்த புழுவாக அவளை துடிக்க விட்டு என் தாயாரை அந்த ரத்ன சிம்மாசனத்தில் அமர்த்தாவிட்டால் நான் மனோகரன் அல்ல.
அம்மா,
என்ன
என்ன அண்ணி கைய மிதிச்சுட்டிய?
வசந்தா, இங்கேயா ஒளிந்திருந்தாய் நீ?
கேட்க மாட்டீங்க பின்ன. இந்த பொம்பளைங்க எல்லாம் தண்ணியாலையும் பூவாலையும், பூவாலையும் தண்ணியாலையும், தண்ணி பூவாலையும் பூத்தண்ணியாலையும், பூத்தண்ணியாலையும் தண்ணி பூவாலையும் என்ன அடிச்ச மாதிரி உங்களை அடிச்சிருந்தா நீங்களும் இப்படித்தான் வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க.
ரொம்ப தைரியசாலி.
சந்தேகம் இல்லை, சந்தேகம் இல்லை. சிரிங்க சிரிங்க. நீ ஏன் நினைக்கிற? நீயும் சிரி.
வசந்தா,
நான் இங்க இருக்கேம்மா. அம்மா, அண்ணனும் அண்ணியும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. சிரிங்க சிரிங்க.
பாண்டியன் மகளை பாணிகிரகணம் செய்ததை பற்றித்தான் ஊர் உன் அண்ணனை பார்த்து சிரிக்கிறது. தகப்பனை கொன்றவனுக்கு தாரமாக வாய்த்ததை பற்றித்தான் உலகமே உன் அண்ணியை பார்த்து சிரிக்கிறது. சிரிக்கிறார்களாம் சிரிப்பு. சீரழித்து விடுகிறேன்.
அதெல்லாம் உன்னால முடியாதம்மா. உன்னை புழு மாதிரி தவிக்க விட போகுதான் அண்ணன். ஜாக்கிரதை. இப்பதான் அண்ணி கிட்ட சொல்லுச்சு. ஏன் நீ
வீராதி வீரர்களால் முடியாத காரியம் இந்த வேசி மகனாதானா முடிய போகிறது?
என்ன சொன்னாய்?
மனோகரா, விடு கட்டாரியை.
முடியாது, முடியாது.
நான் சொல்லுகிறேன், விடு கட்டாரியை.
நீர் உமது மனைவியின் மானத்தை காப்பாற்றாவிட்டாலும் நான் என் தாயாரின் மானத்தை காப்பாற்றியே தீருவேன்.
மனோகரா,
விடும்.
அத்தா, அத்தைக்கு சொன்ன வாக்குறுதி.
வாக்குறுதி. அம்மா,
வசந்தி, நீ வரம்பு மீறிவிட்டாய்.
சுவாமி,
சீ, பேசாதே.
அம்மா, அம்மா, துள்ளி வருவே, ஆவேசத்தை அள்ளி வரும் வாழ், இவைகளையெல்லாம் தடுத்திருக்கிறேன். அதைவிட பெரியவளா என்னை எள்ளி நகையாடிய இந்த கள்ளி. ஆனால் அவளைத்தான் எதிர்க்க முடியாமல் ஓடி வந்திருக்கிறேன். யாரால் அம்மா? தங்களா? தங்கள் கட்டளையா? சத்தியத்தா?
மனோகரா, விஷயத்தை சொல். என்ன நடந்தது?
என்ன நடக்கும்? தன்மானம் தரைமட்டமானது, வீரம் விலை கூறப்பட்டது, அவமான சின்னம் ஆணவத்தால் ஆடியது. அம்மா, தங்கள் கட்டளையை உடனே மாற்றிக்கொள்ள வேண்டும்.
சத்தியம் செய்திருக்கிறாய் செல்வா.
சத்தியம்! வீரன் கோழையாவதா? துடிக்கும் தோள்கள் துவண்டு போவதா? வேண்டாம், அந்த விபரீதமான சத்தியத்தை நான் காப்பாற்ற வேண்டாம்.
மனோகரா, மனோகரா, அத்தை, அத்தை,
விஜயா, என்ன நடந்தது?
அந்த பாதகி வசந்த சேனை.
பிரபு, பிரபு, வசந்தி வந்திருக்கேன். பிரபு,
அப்படியா சொன்னாள்? அதை அரசர் கேட்டுக்கொண்டான் என்றார். அப்போது சத்தியசீலர் அங்கே இருந்தாரா விஜயா?
இருந்தார்.
மனோகரனைத்தான் தாய் நாணை தடுத்தது. சத்தியசீலரை எது தடுத்தது? அந்த கொடுமையை எதிர்த்து பேச முடியாமல் குரலிலே நடுக்கம் ஏற்பட்டதா, அல்லது கோழைத்தனம் நெஞ்சிலே குடிகொண்டதா? கூப்பிடை சத்தியசீலரை, உடனே போ, இப்போதே அழைத்து வா.
என்னம்மா, ஏன் இப்போது இதை?
நான் தான் சொல்லியிருக்கிறேனே, ஆபத்தில் கை கொடுக்கும் கடவுள் இதுதான் என்று.
இதன் உதவி இப்போது தேவையே இல்லை.
அது இருக்கட்டும், போன செய்தி என்ன?
மனோகரன் கோபாவேசமா இருக்கிற மகாராணியும் விஷயத்தை கேட்டு துடித்து போய்
அடுக்காதே, சீக்கிரம் சொல்.
சத்தியசீலரை உடனே அழைத்து வரும்படி தோழியை அனுப்பியிருக்கிறார்கள்.
இந்நேரத்திலா?
ஆமா.
இருட்டு வேளையிலா?
ஆமா.
பத்மாவதியின் அந்த புறத்துக்கு சத்தியசீலர் வருகிறார். இரவு நேரத்தில்.
வசந்த விழா சம்பவம் பற்றி விசாரிக்க
தெரியுமடி எனக்கு. அவர் ஏன் அழைக்கப்பட்டிருக்கிறார் அது தெரியும். ஆனால் அதைத்தான் திருப்பி விட வேண்டும். இருட்டு வேளை, பத்மாவதியின் அந்தப்புறம், அங்கே சத்தியசீலர். அதை நேரே காண வேண்டும். யார் எப்படி அரசர் காண முடி நான் செய்ய வேண்டும்? ஒரு வழி சொல்லிக்கிறேன், இங்கே வா. மகாராஜா, மகாராஜா, ஆபத்து ஆபத்து! கதவு திறங்கள் மகாராஜா, காரியம் கெட்டுவிடும். ஐயோ ஆபத்து ஆபத்து மகாராஜா, ஐயோ ஆபத்து மகாராஜா, மகாராஜா.
என்ன இது?
ஐயோ மகாராஜா, வசந்த சேனம்மா தூக்கு போட்டுக்கிட்டு சாக போறாங்களா?
சொல்லு விஷயத்தை.
சீக்கிரமா நான் தான் காப்பாத்தலாம்.
எங்கே?
இந்த பக்கம் தான் பண்ணாங்க ஐயம்மா. ஆண்டவனே, அடியாளை உன் திருவடிகளிலே ஏற்றுக்கொள். அரசன் மீது நான் காட்டிய விசுவாசம் எல்லாம் வேளுக்கிரத்து நீராகிவிட்டது. அவர் மேல் குற்றமில்லை, என் விதி, நான் தான் அனுபவிக்க வேண்டும்.
சேனா! வசந்தி, என்ன காரியம் செய்தாய்? இது என்ன பைத்தியக்காரத்தனம்?
இல்லை, உண்மையான காதலுக்கு கிடைத்த பரிசு. மகாராஜா, இனி நான் ஒரு க்ஷணமும் உயிரோடு இருக்க விரும்பவில்லை. உங்கள் கண்ணெதிரிலே கண்ணை மூடுகிறேன். அதுவே எனக்கு பேரானந்தம் பிரபு.
வசந்தி, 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 வசந்தி.
வேண்டாம் பிரபு, என்னை விட்டு விடுங்கள். வேண்டாம் பிரபு, பிரபு, என்னை விட்டு விடுங்கள் மகாராஜா. மரண முகப்பிலே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து நிறைவேற்றுங்கள்.
தற்கொலை செய்து கொண்டால் வசந்தா என்ற அவச்சொல் தங்களுக்கு வேண்டாம். தாங்களே என்னை கொன்று விடுங்கள். இதோ தங்கள் நினைவுகளை ஏந்தி கொண்டிருக்கும் என் நெஞ்சிலே இதை பாய்ச்சுங்கள். இதை கத்தி குத்தாகவே கருத மாட்டேன். என் கண்ணாலும் தந்த கடைசி முத்தமாகவே கருதுவேன். இந்தாருங்கள். சுவாமி, ஏன் தயக்கம்?
வசந்தி, உனக்கு என்ன புத்தி மாறாட்டமா?
உங்கள் அன்பை இழந்த பிறகு நான் யாருக்காக வாழ வேண்டும்?
வசந்தி, ஏதோ கோபத்தில் சொல்லிவிட்டேன்.
நல்ல கோபம். கொஞ்சம் தாமதித்திருந்தால் இந்நேரம் கொலை விழுந்திருக்கும். ஏமாற்றி வாழ்பவர்கள் எல்லாம் இன்பலோகம் போக வேண்டும், நீங்கள் யமலோகம் போக வேண்டும். நல்ல நியாயம் ஐயா இது.
சீ, என்னடி தத்துவார்த்தம் பேசுகிறாய்? மகாராஜாவிடம் பேசுகிறோம் என்ற மரியாதை கூட இல்லாமல்.
மனம் கொதிக்குதம்மா. மகாராணியும்
என்ன?
வாயை மூடு, போதை விட்டு.
என்னை அடியுங்கள், கொல்லுங்கள், கவலை இல்லை. என்றைக்கு இருந்தாலும் உண்மை வெளிவரத்தான் போகிறது. பல நாள் திருடன் ஒரு நாள் கண்ணு.
மாலினி, நீ போக மாட்டா?
வந்து பாருங்கள் மகாராணி அந்த புறத்தை.
ஏய்
இருங்களம்மா, அர்த்தராத்திரியில் அங்கே சத்தியசீலருக்கு என்ன வேலை?
ஐயோ ஐயோ ஐயோ!
அப்படியா? உண்மையாகவா?
மகாராஜா, பாவி பழிகாரி!
விடு என்னை, எனக்கு உண்மை தெரிய வேண்டும்.
மகாராஜா!
அமைச்சரே, மகாராஜாவையே கேளுங்கள் என்ன சொல்கிறார் என்று.
மகாராஜா இதையெல்லாம் கவனிக்கவே மாட்டார்.
மனோகரனை நினைத்தால் எனக்கு பயமா இருக்கிறது.
பயப்பட தேவையில்லை, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
மகாராஜா கவனிக்க மாட்டார். மனோகரனுக்கு பயப்பட தேவையில்லை. மகாராஜா.
களங்கம்.